எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மனோகரி வந்து எழிலோட மனசை வந்து மாற்றி சுடரை வீட்டை விட்டு போக வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம எழிலு. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சுடர்னா இந்த வீட்டோட அங்கம், அவளை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டுக்கு அவள் வேலை பார்க்குற ஒரு பொண்ணாக இருக்கலாம், பசங்களை வந்து அன்பா பாசமாக வந்து கவனிச்சிருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு சுடர் தான் ரொம்பவே முக்கியம். இந்த வீட்டில் நான் இருக்கிறது முக்கியமா நீ இருக்கிறது முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கியே, நான் வந்து சுடர் மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா சுடர் தான் பசங்களை வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துப்பா. நான் இல்லாமல் கூட இருந்துருவாங்க, சுடர் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நீ மற்றவங்களுக்காக என்னை விட்டு கொடுத்து பேசுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நீ அதை புரிஞ்சுக்கிறியா இல்லையா? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நான் தான் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சுடருக்காக என்னெல்லாம் வந்து விட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்கியே, இது நியாயமாக இருக்கா? நீ ஏன் வந்து சொல்லி புரியவை. அவள் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி மல்லு கட்டிகிட்டு இருக்கா. எனக்கு இது டோட்டலாக சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் சொல்ல சொல்ல நீயும் கேட்க மாட்டேங்கிற, அவ்வளோதான்ப்பா என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபீலிங்காக வந்து சொல்கிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. இதை கேட்டோன்னு வந்து பேரெதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம எழிலு. சரி நான் பார்த்துக்கிறேன், இவன் மனசும் கஷ்டப்படக்கூடாது. சுடர் முக்கியமா மனோகரி முக்கியமான்னு பார்த்தா நம்ம எப்படி சுடர் தான் முக்கியம்னு சொல்லலாம், அது தப்பு தானே, இவன் மனசும் கஷ்டப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சுடர் என்னை மன்னிச்சிருமா, நீ தான் இந்த வீட்டோட ஒரு முக்கியமான ஒரு பில்லர்னே சொல்லலாம். நீ இல்லைன்னா இந்த வீடு நார்மலாக இருக்க முடியாது, சிரிக்க முடியாது. ஏன்னா நீ எங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆழமாக வந்து கலந்துட்ட. உன்னோட எண்ணம் இல்லாமல் செயல் இல்லாமல் நீ ஒரு விஷயத்த எப்படி பார்ப்ப, எவ்வளோ சிரிச்ச முகமாக இருப்ப, இது எல்லாமே வந்து எனக்குள்ளே கலந்துருக்குன்னே சொல்லலாம்னு சொல்லி அப்படியே வந்து ஃபீலிங் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தைங்க மனசை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும், எனக்கும் குழந்தைங்களுக்கும் உள்ள பாண்டிங் வந்து அதிகப்படுத்தினது. கொஞ்சம் விட்டால் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்க வேண்டிய இடத்துல எல்லாத்தையும் சந்தோஷத்தையும் வந்து அன்ன பாத்திரத்தில் கொண்டு வந்து நிரப்புன மாதிரி எங்கள் வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுட்ட உன்னோட சிரிப்புனாலையும் உன்னோட திறமைனாலையும். இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வீட்டில் உனக்குன்னு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது, அதை நம்மளே வந்து கெடுத்துக்க வேணாம். நீ இந்த வீட்டை விட்டு வெளில போனால் நல்லாயிருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க? நான் உனக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி கொடுத்துட்டேன், உன்னோட ஆசையான இடத்துல நீ போய் வேலை பாரு. உனக்கு எந்த வேலை பிடிக்கும்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த விஷயத்த வந்து நான் நிறைவேற்றி கொடுத்துட்டேன். இந்த நாள் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா உனக்கு இது நல்ல நாளாக இருக்கலாம், உன்னோட ட்ரீம் வந்து ஃபுல்ஃபில் ஆனதுக்கு. ஆனால் எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு முக்கியமான ஒருத்தர் என்னை விட்டு விலகி போகிறாங்க. நீ இந்த வீட்டை விட்டு போனால் நான் கண்டிப்பாக வந்து வருத்தம் தான் படுவேன். அதுக்குன்னு நான் உன்னை இங்கேயே வந்து வச்சிருக்க முடியுமா? உனக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது. உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை நீ போய் சந்தோஷமாக பாரு. உங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு போகணும் தானே ஆசைப்பட்ட. ஃபஸ்ட்டு வந்து நீ போ, அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவையும் நான் பத்திரமா வந்து அந்த இடத்துக்கு அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம எழில். ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை மிஸ் பண்ணுவேன், குழந்தைங்க எப்படி மிஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக நான் உன்னை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்துமதி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து உட்காடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல இந்துமதி ஃபோட்டோ இல்லை, சுடர் ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்துமதி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நீங்கள் மனோகரி எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளுக்காக சுடரை வந்து வீட்டை விட்டு துரத்துறீங்க. சுடர் எவ்வளோ பெரிய அங்கம் தெரியுமா? இந்த வீட்டோட முக்கியமான வந்து பில்லரே சுடர் தான். பசங்க சுடர் இல்லாமல் இருக்க முடியுமா? ஒரு நொடி கூட இருக்க முடியாது. இதை கொஞ்சமாவது புரிஞ்சிருந்தா நீங்கள் வெளிநாடுக்கு வந்து டிக்கெட் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? சுடருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சுடர் தான் முக்கியங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச தப்பை வந்து நான் வந்து சரி செய்வேன், எப்படி இருந்தாலும் நான் சரி செய்வேங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எனக்கு புரியுது, மனோகரி முக்கியமா சுடர் முக்கியமான்னு பார்த்தா சுடர் தான் முக்கியம். ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேனே, இதை எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் உணர்ந்துட்டீங்கல்ல, உங்களுக்காக நான் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறேங்க, கண்டிப்பாக மாற்றுறேங்க, இந்த விஷயத்தை நான் மாற்றி காட்டுறேங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சுப்பிரமணிய கிட்ட வந்து பேசுகிறாங்க. சுடரு பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து வருத்தப்படுறாங்க. அவங்களே வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க, வேலையும் வாங்கி தந்திருக்காங்க, இத்தனை நாள் நான் எதுக்காக ஆசைப்பட்டேனோ அது எல்லாத்தையும் வந்து அவரே இன்னும் நாலு நாளில் ரெடி பண்ணி தரேன்ட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நீ இந்த வீட்டை விட்டு போனால் கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாம்ப்பா, பசங்களை விட்டு என்னால் விலகி போகவே முடியாது. எல்லாமே கடந்து போகுமா வாழ்க்கையில், ஒரே ஸ்டேஜில் எப்போதுமே யாருமே நின்னதில்லை, அப்படியே வேகமாக ஓடிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. ஓடும்போது கூட வந்து எல்லாரும் வர மாதிரி தெரியும். ஆனால் கடைசியில் ஒவ்வொரு ஆளாக வந்து விட்டு விலகி போய்கிட்டே தான் இருக்கணும். இதுதான் யதார்த்தம். இப்போ நீ வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுற, நீ போமா, பின்னாடியே நானும் வரேன். உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், எதிர்காலம் எல்லாமே வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் தான் நீ நினச்சிட்டு இருக்க. அதே மாதிரி அங்கே போய் இருமா, அந்த லட்சியத்தை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டுறாத. சரியா, பசங்க இருந்தால் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுற, ஆனால் நீ எதுக்காக இத்தனை வருஷம் ஓடுனியோ அதை நிறைவேறணும்ல, அதுக்காக தான் நீ ஓடி ஆகணும், மற்றவங்களுக்காக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலியை நினச்சாதான் வருத்தமாக இருக்குது. எல்லாமே சரியாயிடுமா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணி வந்து சுடருக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. பசங்க நாலு பேர் வந்து ரூமில் தன்னந்தனியாக இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து என்னை விட்டுட்டுலாம் போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு அஞ்சலி பாப்பா வந்து நம்பிக்கையோடு இருக்காங்க. உன் நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னு நினச்சாலே எனக்கே கவலையாக இருக்கே, அஞ்சலி எப்படி சமாதானப்படுத்த போகிறோம்? நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அவள் எனக்கு சத்தியம் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கா, அப்படி இருக்கும்போது நான் அவளை போக விட்டுருவானா அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்க எல்லாரையும் விட்டு போக போகிறத நினச்சா எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அபி நீ தான் வந்து பொறுப்பாக வந்து பார்த்துக்கணும், நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா, நீ போகவே கூடாதுன்னு சொன்னோன்னே என்னால் முடியலம்மா, எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, உங்களோட சிந்தனையும் செயலும் எனக்குள்ளே ரொம்ப கலந்துருக்கு, நீங்கள் ஒவ்வொரு நேரமும் வந்து என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னா நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு எதுவுமே வேணான்னு காவியா, கவின், நம்ம அபி மூணு பேரும் தான் பேசுகிறாங்க. அஞ்சலி பாப்பா எதுவுமே பேச முடியாமல் அவங்களால இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. குட்டி பாப்பா மட்டும் தனியாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல நீ போவே கூடாதுன்னு சொல்லி மூணு குழந்தைங்களை வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீ என்கிட்ட பேச மாட்டியா? என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஒன்றுமே இல்லையா? அவள் உன்கிட்ட பேச மாட்டா. இவ்வளோ நேரம் வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, அதனால் கண்டிப்பாக போக மாட்டான்னு சொல்லி தான் நான் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் இது எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னு அஞ்சலிக்கு இப்போ தானே தெரிஞ்சிருக்கு. ஆசைப்படலாம், பேராசைப்பட்டிருக்கால அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்காக நான் ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கேன், இந்த கிஃப்டை நீ பார்த்தே ஆகணும்னு சொல்லி கவின் வந்து இவங்க நாலு பேர் இருக்கிற மாதிரி சென்டரில் வந்து சுடர்லேருந்து எல்லாரும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம் அந்த ஃபோட்டோ. ஒரு பக்கம் அஞ்சலி பாப்பா மட்டும் கோவம் வந்து தனியவே இல்லை. ஏன் என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அதை பிரித்து பார்க்கும்போது சுடர் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு கீழே நம்ம அஞ்சலி பாப்பா இருக்கிற மாதிரியும் தான் அந்த சீனில் வந்து காட்டியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போனா இதை நான் என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கிட்டே தான் இருக்க முடியுமா, அஞ்சலியை பார்க்கவே முடியாதா, எனக்கு வருத்தமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல சுடர் வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம்ம தீபாவும் ஒரு பக்கம் இந்துமதி ஆவியும் சேர்ந்து எப்படி இவங்க வெளியில் கிளம்புறத தடுக்க போகிறாங்கன்னா தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. செம்ம காமெடியாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.